வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாட்டில் ஹோம் ஆஃப் செஸ் என்ற சிறப்பு அகாடமி அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் அவர்களின் விடாமுயற்சி இளைஞர்களுக்கு முன்மாதிரியாக உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவில் உள்ள 85 கிராண்ட் மாஸ்டர்களில் 31 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள கிராம ஊராட்சிகளில் கட்டிடம் மனைப்பிரிவுகளுக்கு அனுமதி வழங்குவதற்கான கட்டணங்களை தனித்தனியாக நிர்ணயித்து ஊரக வளர்ச்சித்துறை அறிவித்துள்ளது. இந்தியா சீனா இடையே இன்று சிறப்பு பிரதிநிதிகள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னையில் நேற்று பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் குகேஷ் அவர்களுக்கு 5 கோடி ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி நீர்த்தேக்கத்திலிருந்து இரண்டாம் போக பாசனத்திற்காக இன்று முதல் வருகின்ற ஏப்ரல் 16ஆம் தேதி வரை 120 நாட்கள் தண்ணீர் திறந்துவிட நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா 2025ஆம் ஆண்டிற்கான நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் 1428 பயனாளிகளுக்கு 49 கோடியே 98 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடுகள் கட்டுவதற்கான ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். தாம்பரத்தில் உள்ள அரசு நெஞ்சக நோய் மருத்துவமனைக்கு 8 கோடியே 23 லட்சம் ரூபாய் செலவில் கூடுதல் உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு 25 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நடத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள புதிய நிர்வாகிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மீது நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் மசோதாவிற்கு ஆதரவாக 269 எம்பிக்கள் வாக்களித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக 1 கோடியே 10 லட்சம் ரூபாய் செலவில் 4 புதிய லாரிகள் வாங்கப்பட்டுள்ளது. மக்களவையில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கும்பக்கரை அருவியில் 5வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர பேருந்துகளில் மூத்த குடிமக்கள் இலவசமாக பயணம் செய்ய வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி முதல் டோக்கன் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று காலை வரை இயல்பை விட 36% கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. Chennai metro rail online ticket சேவை சீரானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே மிக குறைந்த மின் கட்டணம் தமிழ்நாட்டில்தான் உள்ளது என்று தமிழ்நாடு அரசு பெருமிதமாக தெரிவித்துள்ளது.
சென்னை மேயர் அவர்கள் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த சுகாதார பணியாளர்களுக்கு மடிக்கணினியை வழங்கினார். தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் போன்ற மாநிலத்திற்கென தனி ஆணையத்தை அமைக்கும் மசோதாவிற்கு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். முதலமைச்சரின் செயலர்களின் துறைகளை மாற்றியமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருமூர்த்தி அணையிலிருந்து ஜனவரி 10ஆம் தேதி வரை கூடுதலாக ஒரு சுற்றிற்கு 2000 கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிட நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் சாமிநாதன் அவர்களின் தலைமையில் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா 2025 முன்னேற்பாடு பணி குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் 5 IAS அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வருகின்ற டிசம்பர் 24ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை பணப்பாக்கத்தில் 1500 கோடி ரூபாய் முதலீட்டில் அமையும் காலணி உற்பத்தி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். 2024ஆம் ஆண்டிற்கான அறிவியல் ஆசிரியர் விருதிற்கு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி அறிவியல் ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகைக்காக 1,77,00,000 ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் ஜனவரி 10ஆம் தேதிக்குள் இலவச வேஷ்டி சேலை வழங்கி முடிக்கப்படும் என்று அமைச்சர் காந்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் கண்ணாடி பாலப்பணி 95% முடிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பொழுதுபோக்கு வசதிகளுடன் லூப் சாலையை மறுசீரமைப்பு செய்ய சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. ராமேஸ்வரம் இலங்கை இடையே கப்பல் போக்குவரத்திற்காக கடல் பாலம் அமைப்பதற்கு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு விரைவில் பணிகள் துவங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 57,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஒரு கிராம் 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.